ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான பொடி ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஒரு டைம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். அடிக்கடி நம்ம குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பொடியை ரைஸ்லேயும் இட்லி தோசை எல்லாத்துலேயும் செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த பொடி பண்ணி இந்த பொடி பண்ண சாதத்தை நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. அவ்வளோ ஒரு ஈஸி. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. என்னங்கிறது வீடியோக்கு இடையில நான் சொல்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ பாருங்கள். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போது பேன் வந்து ஆன் பண்ணல, அடுப்பை ஆன் பண்ணல. இப்போ பருப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது பொடி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வகையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ முருங்கைக்கீரையை நம்ம வீ அடிக்கடி இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம ப பொடி பருப்பு வந்து கருகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால நிறைய நல் நன்மைகள் இருக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் மலட்டுத்தன்மையை நீக்குங்க. ரெண்டாவது உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரும், ஏஜிங்கை தடுக்குங்க, வயசான தோற்றத்தை தடுக்கும், உடம்பு கைகால் வலி எல்லாத்துக்கும் இது ஒரு ந நல்ல ஒரு மருந்துங்க. அது மட்டும் இல்லை, சர்க்கரையோட அளவை வந்து கம்மி பண்ணும். நீங்கள் சுகர் பேஷண்ட் எல்லாருமே நீங்கள் கம்பல்சரி இந்த பொடியை வந்து பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ தோணுதோ சுடு சாப்பாட்டில் நெய் ஊற்றி கூட சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நல்லெண்ணெய் ஊற்றி கூட இந்த சாப்பாட்டை பரட்டி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து முருங்கைக்கீரையை இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கீங்க. இது சூடான பேனில் போட்டு லைட்டாக நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். ஆல்ரெடி இந்த முருங்கைக்கீரை வந்து காஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக வறுபட்டு வந்துடும். நீங்கள் வெயிலில் ஒரு நாள் வெயிலில் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா காஞ்சிரும். இப்போ இந்த இதை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையை இன்னொன்று பெனிஃபிட் இருக்குங்க, மலச்சிக்கலை வந்து தடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கின்னு இதில் விட்டமின் பி இருக்குது, எல்லாமே இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதை சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ இருக்குங்க. முருங்கைக்கீரை கம்பல்சரி எல்லாரும் சாப்பிட்லாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க அத்தனை பேர் சாப்பிட்லாம். உங்களுக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு பெயினாக இருக்குதுன்னு நீங்கள் இந்த பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரெகுலரில் ரெகுலராக தோசையிலையோ இட்லியில் எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், தப்பே இல்லைங்க. கண்டிப்பாக இது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் டைம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நீங்கள் பண்ணணுங்கிறதுலாம் இல்லைங்க. நம்ம பொடி எப்போல்லாம் சாப்பாடு தேவைப்படுதோ, சாப்பிடணும்னு தோணுதோ, இப்போ ஒயிட் ரைஸ் வச்சு வச்சிட்டிங்கன்னா இந்த பொடி போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இப்போது வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது இப்போ அந்த இது வறுத்தி எடுத்து தனியாக வச்சாச்சுங்க. இப்போ ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. வரமிளகான்னு சொல்லுவோம்ல, அது போட்டுக்கலாம்.
இப்போது நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாங்க. எப்பயுமே வந்து பூண்டு வந்து ரொம்ப ரொம்ப இதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது இந்த பொடி பண்ணிட்டோம் கசப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ப நார்மலாக வீட்டில் பருப்பு பொடி செய்வோம்ல, இட்லி பொடி, அதை விடவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதெல்லாம் மூலிகை மாதிரி பண்ணுறோம்ல, அதனால டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பூண்டு போட்டாச்சு. இப்போ வந்து மிளகு போட்டிருக்கோங்க. எல்லாமே எண்ணெயில் வறுத்து தான் எடுக்கிறோம். நீங்கள் முடிஞ்சால் நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நார்மல் நம்ம வீட்டில் சமைக்கிற எந்த எண்ணெயாக இருக்கட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன்னா சீரகம் அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வறுபட்டு வரட்டும். இப்போ மல்லி சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி. இப்போ மல்லி அதே மாதிரி வறுத்துக்கோங்க. இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அடி பிடிச்சிரும். இப்போ புளி சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. நம்ம இத்தனையும் சேர்க்கறதுனால நம்ம பொடி சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இப்போது இதை நல்லா வறுத்து விட்டு வ வ கரண்டியெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலையே போட்டிங்கனாலே இந்த ஹீட்லேயே வந்து உங்களுக்கு நல்லா வந்துடும், காஞ்சு போயிடும். இப்போது வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் எங்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்துச்சு, வெள்ளை எள்ளே சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு சேர்க்கையில் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகாது, அதனால வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பரட்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் இது பண்ண வேணாம், கருகி போயிடும். லாஸ்ட்டாக தாங்க வெள்ளை எள்ளு சேர்க்கணும். இல்லை அப்படின்னா முன்னாடி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கருப்பாக போயிடும். இப்போ எல்லாமே வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு பருப்பை ஃபஸ்ட்டு போட்டுருவோங்க. அதுக்கப்புறம் நம்ம கீரை நம்ம வறுத்து வச்சுருக்க கீரை போட்டுக்கலாம். இப்போது இந்த கீரை இப்போது வந்து நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் வந்து குழந்தை இல்லை, நிறைய பிரச்சனை இருக்கும் எல்லாருக்குமே. இப்போ முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால ரெண்டு பேருமே சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். இந்த பொடி பண்ணி வச்சுக்கிறதுனால எல்லாருமே ஏஜா ஏஜானவங்களாக இருக்கட்டும், யங்காக இருக்கட்டும், எல்லாருமே இந்த முருங்கைக்கீரை பொடிக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டேங்க. லாஸ்ட்டாக இந்த மீதி இருக்கிறதையும் போட்டுருவோம். இப்போ வறுத்து லாஸ்ட்டாக வறுத்து வச்சதையும் போட்டுக்கலாங்க.
இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. லாஸ்ட்டாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஸ்பூன் வருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை அடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பவுடராக வந்துடும். இப்போ இது கூட நான் வந்து சாதம் பண்ணி காட்ட போகிறேங்க. இந்த பவுடர் வருங்க, இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு நல்லா ஒரு லாக் பண்ணுற ஏர் டைட்டன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பாக்ஸ் இருந்தாலும் எதுனாலும் ஒரு இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இப்போது இது ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொடி சூப்பராக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம வந்து சாதம் பண்ண போகிறோம் முருங்கைக்கீரையை. எண்ணெய் சூடானோடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறினோடனே இப்போ அடுப்பை வந்து கம்மி பண்ணிடுங்க. முடிஞ்சால் இதை எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா கருகி போயிடும். அதனால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுங்க. இப்போ சாதத்தை கொட்டிடலாம். இந்த டைமில் உங்களுக்கு இந்த சாதம் போட்டதுக்கப்புறம் உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு போட்டு கிண்டிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னு போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இதில் காரமாக எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு எதுவும் தேவைப்படாது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. அது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி சாதம் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சாதத்தை அப்புறம் போட்டு நம்ம கிளறி நல்லா சாப்பிட போகிறோம். இது கூட நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது காய் இது வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு பண்ணிக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். எது வேணாலும் இது லஞ்ச் பாக்ஸுக்கு அப்படியே கொடுத்துர்லாங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்துர்லாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சா போதுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இது இப்படி கொடுத்துர்லாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, பொடி ரெடி, சாதமும் ரெடி. கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ட்ரை பண்ணி.